அவர் வந்து கிட்டத்தட்ட எப்பவுமே 4.5 ஆண்டுகள் சைலண்ட் மோடில் தான் இருப்பார். அவரோட சொந்த தொழில்களை கவனித்து கொண்டிருப்பார். கடைசியாக தேர்தல் வரும்போது அவர் ஏதோ உடன்குடி பகுதிக்கு சாதகமாக செயல்படுவதாக நினைத்து நேற்று அதிகாரிகளை மிரட்டி தண்ணீர் திறக்க வைத்ததாக விவசாயிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது அவருக்கு கைவந்த கலை. விவசாயிகளுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 25 ஆண்டு காலம் இது ஒரு இருண்ட காலமாகவே சொல்கிறார்கள். இந்த 25 ஆண்டு காலம்தான் அந்த அமைச்சர் அந்த பகுதியில் எம்எல்ஏவாகவும் அமைச்சராகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். நிரந்தரமாக எந்த தீர்வும் இங்குள்ள விவசாயிகளுக்கு அவர் செய்து கொடுக்கவில்லை. ராமநாதபுரம் மாவட்டம் இன்றைக்கி அங்கே ஒரு தனி மனிதர், அவர் பேர் வந்து நிமல் ராகவன் சொல்லி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒவ்வொரு பகுதிக்கும் கண்மாயில் வெட்டி அதில் உள்ள கால்வாய்களை சுத்தப்படுத்தி அந்த பகுதியில் உள்ள எல்லா குளங்களும் தூர்வாரி இன்றைக்கி நீங்கள் கோடை காலத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு போனாலும் எல்லா இடத்துலையும் குளங்களில் தண்ணீர் இருக்குது. அந்த அளவுக்கு ராமநாதபுரம் மாவட்டமாக இது என்று சொல்லி பார்க்கக்கூடிய லெவலில் ஒரு தனி மனிதன் மாற்றியிருக்கிறார். ஆனால் 25 ஆண்டு காலமாக இந்த பகுதியில் அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிற ஒரு நபர் இந்த பகுதியை பற்றியும் இந்த கால்வாயை பற்றியும் இங்கே உள்ள மக்களை பற்றியும் துளி அளவோடு சிந்திக்காத ஒரே காரணத்தினால தான் நீங்கள் கேட்ட இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.